முருகன் அப்படின்னாலே வேல் தான். முருகன் அப்படின்னாலே யாரு? வேல். வேல் அப்படின்றது மானிட பிறப்பை பொறுத்தளவுல இது வந்து ஸ்தூல தேகம். நம்ம உடம்பு என்பது என்ன? ஸ்தூல தேகம். ஆனா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் என்பது என்ன? சூக்ஷமம். அப்போ இறைவன் வந்து சூக்ஷமமாகத்தான் இருக்கார். ஆனா பூமியில மனிதன் எல்லாத்தையுமே ஸ்தூலமாவே பார்க்கணுன்றதுனால தான் இறைவனுக்கு ஸ்தூல தேகம் என்ற மனித உருவை என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நிறைய பேருக்கு நமக்கு நல்லாவே தெரியும், முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் பார்வதி தேவி தந்தது அப்படின்னு தெரியும் இல்லையா? அது மட்டும் அல்லாது அதனுடைய உட்பொருளை பார்க்கும் பொழுது மனிதனுடைய விந்தணுவின் வடிவாக அது இருக்கிறது அப்படின்றதும் நிறைய பேருக்கு என்ன பண்ணும் தெரியும். இப்போ இது ரெண்டை வச்சு ஒரு காம்பினேட் சொல்றேன். இப்போ முருகன்னா அவருக்கு நிறைய கவசங்கள் இருக்கு. எந்த கவசம் இருந்தாலும் சண்முக கவசம், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சத்ரு சம்ஹார வேல் பதிகம், வேல்மாறல் பதிகம், இப்படி நம் உடலை காக்கக்கூடிய கவசம் என்பது யாருக்கு அதிகமா இருக்கிறது? முருகனுக்கு தான் இருக்கிறது. இது ஏன் இருக்கிறது?